ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதே திருப்பரங்குன்றம் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பௌர்ணமிக்கு போயிருந்தோம் திருப்பரங்குன்றம் எல்லாருமே சேர்ந்து. அதாவது இந்த விளக்கெடுக்கிற கோயிலுக்கு போவோம் பார்த்தீங்களா, அப்போ திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, எங்கள் மதுரை மீனாட்சி இப்படி போவோம். இப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருப்பரங்குன்றம் தான். காலையிலே போயிருந்தோம். அதாவது நாங்கள் காலையிலேயே போய்ட்டு அங்கே நாங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதுக்கப்புறம் போயிருந்தோமா. காலையிலே போகிறதுனால கடையெல்லாம் அவ்வளோவா திறக்கல. ஒரு ஏழு மணி இருக்கும். அந்த டயத்தில் தான் திறந்துருந்தாங்க. ஏன்னா கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கலாம். அது உள்ளே எடுத்துட்டோம்னா அப்படியே செல்லை பார்த்துட்டாங்கன்னா பிடுங்கிக்குவாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எங்களால் எடுக்க முடியல நாங்கள். அதனால் முன்னாடி என்ட்ரன்ஸ் வரைக்கும் தான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருந்தோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா தான் பார்த்துட்டு இருக்கீங்க. உள்ளடி போனோன்னா செல்லு அலோடு கிடையாதுன்னு சொல்லிடுவாங்களா. ஆனால் செல்லை வச்சுருந்தோம் நாங்கள். நான் வச்சுருந்தேன் செல்லு, சுவிட்ச் ஆஃப்லாம் பண்ணலை, சைலண்டாக தான் வச்சுருந்தேன். ஏன்னா காலையிலே போனதுனால அந்தளவுக்கு ஒன்றும் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் போனேன். ஆனால் எடுக்க முடியலை. முடிஞ்ச அளவுக்கு எப்படி சொல்கிறது, அவங்க கண்காணிச்சிட்டே இருந்தாங்க. அதில் என்னைய அப்போ நினச்சேன், நம்ம செல்லை எடுத்துகிட்டு போனால் செல்லை பிடுங்கிடுவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு. அதனால் நான் செல்லை உள்ளே கொண்டுட்டு போய் சைலண்டாக வச்சுருந்தேன். அப்படி இருந்தும் கொஞ்சமாக அதில் எடுத்திருந்தேன். அதாவது உள்ளுக்குள்ளே ஒரு நந்தி இருப்பார் தெரியுமா, அவரை எடுக்கிறதுக்காக நான் கொண்டு போயிருந்தேன். அவர் நல்லா பெரிய நந்தியாக இருப்பார். அது எப்படி இப்போ தஞ்சாவூர் நந்தி, தஞ்சாவூர் நந்தி இருந்தால் பெருசு, ஆனால் அந்த மாதிரி அந்த அளவில் விட உள்ள ஒரு நந்தி இருப்பார் பாருங்கள் உள்ளே, இவர் தாங்க. அது நல்லா பெருசாக தான் இருந்தார். ஆனால் ஒருத்தவங்க என்னை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்க நான் வீடியோ எடுக்கிறது. அதனால் பயந்துக்கிட்டு நான் லைட்டாக எடுத்ததோடு அப்படியே கட் பண்ணிட்டேன். உள்ளுக்குள்ளே அது மட்டும்தான் எடுக்க முடியும். உள்ளுக்குள்ளே நமக்கு வந்து அலோடு கிடையாதா செல்லு. அதனால் இது வெளியில், அதாவது உள்ளுக்குள்ளே தான் சாமிக்கு முன்னாடி கொஞ்சம் தூரத்தில் எடுத்தேன். அவ்வளோதான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. அதுக்கு மேலே எடுக்க முடியல. காலையிலே வந்தோம்னா அதனால் கூட்டம் அதிகமாக இல்லை, ஃப்ரீயாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் தான் வந்துக்கிட்டு இருக்கோம் வெளியில். ஏன்னா கடத்தெருவும் அதிகமாக இல்லை. இதுக்கு அப்புறம் தான் ஒரே ரஷ்ஷாக இருக்கும். அதனால் வந்து நாங்கள் முன்னாடியே பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். சாமி கும்பிட்டு வந்துட்டோம். உள்ளே போயிட்டோம்னா மாட்டிக்க முடியாது, மாட்டிக்கிட்டோம்னா வர முடியாதுன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. காலையிலே போனதுனால ஃப்ரீயாக இருந்துச்சு முதல் தரிசனம். காலையிலே எங்கள் இப்போ அபிஷேகம் பண்ண பால் அந்த சக்கரை பொங்கல் எல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். Okay friends, bye.